Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் ஒரே இணையதளம் மூலமாக ஐந்து வகையான சேவைகள் வந்து வழங்குறாங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசு சார்பில் ஒரே வெப்சைட் மூலமாக ஐந்து வகையான சேவைகள் வழங்குவதாக இந்த ஒரு பத்திரிகை செய்தியில வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முழுமையை வந்து பார்த்துடலாம். ஓகே, தமிழக அரசு வழங்கும் அனைத்து சேவைகளும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. அதன் மூலம் அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக வராமல் இணையதளம் மூலமே பொதுமக்கள் அனைத்து சேவைகளையும் எளிதாக பெற முடிகிறது. அதனால் லஞ்சம் குறைந்து வெளிப்படையான நிர்வாகத்திற்கு அடித்தளமிடுகிறது அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பொதுமக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு இல்லாததால் அரசு வழங்கும் சில சேவைகளை பணம் கொடுத்து பெறுகின்றன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக e services dot T N government dot in இந்த வெப்சைட் மூலமாக உங்களுக்கான நிலம் தொடர்பான patta chitta வரைபடம் அடங்க fmb எல்லாமே வந்து பார்த்தா நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம், எந்த விதமான அமௌண்ட்டும் இல்லாத. இருந்தாலும் நீங்கள் தேர்ட் பார்ட்டி மூலமாக பணம் கொடுத்து தான் பெறீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போதைய நிலையில் நிலம் மற்றும் அது தொடர்பான பிற சேவைகள் அனைத்தும் தனித்தனி இணையதளங்களில் சென்று பார்க்க வேண்டியுள்ளது. உதாரணமாக பத்திரப்பதிவுத்துறைக்கு போனீங்க அப்படின்னா அதில் போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த நிலம் சம்பந்தமான சேவைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதேபோல் patta சேவைகள் பெற தனி இணையதளம், நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வழக்குகள் கண்டறிய தனி இணையதளம், அந்த நிலத்திற்கான சொத்து வரி குடிநீர் வரி அறிந்து கொள்ள தனி இணையதளம், மின் இணைப்பு விவரம் அறிய தனி இணையதளம் என ஒவ்வொரு இணையதள பக்கமாக சென்று பார்க்க வேண்டும். எனவே தமிழக அரசு இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து clip dot T N government dot in என்ற இணையதளத்தை வடிவமைத்து உள்ளது. இந்த இணையதளத்தில் ஊரக மற்றும் நகர்ப்புற நிலங்களின் patta chitta மற்றும் வரைபட விவரங்கள், பத்திரப்பதிவு விவரங்கள், நிலம் தொடர்பான கோர்ட்டு மற்றும் வருவாய்த்துறை வழக்கு விவரங்கள், மின் இணைப்பு மற்றும் கட்டண விவரங்கள், சொத்து குடிநீர் வரி விவரங்கள் என அனைத்தையும் ஒருங்கிணைந்து மிக எளிதாக பார்க்கலாம். முற்றிலும் தொழில்துறை தொழிலுக்காக வடிவமைக்கப்பட்ட இணையதளம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பொதுமக்களும் ஸோ பயனடையலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இணையதளம் இன்னும் முழு அளவில் செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதில் உள்ள பத்திரப்பதிவு உட்பட சில சேவைகள் செயல்படவில்லை அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு மாதங்களில் பொதுமக்கள் அதிக அதில் முழு அளவில் வந்து ஸோ பயனடைய முடியும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது ஒரே வெப்சைட் மூலமாக எல்லா சேவைகளுமே நீங்கள் அந்த வெப்சைட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரசுக்கும் மக்களுக்கும் இடையே யாரும் தலையீடும் இருக்காது அப்படின்றதையும் பத்திரிகையில் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான website clip dot T N government dot in comprehensive land இன்ஃபர்மேஷனுக்கான போர்ட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வெப்சைட் மூலமாக ஃபஸ்ட்டு லேண்ட் ரெக்கார்டு ரூரல், அதாவது ரூரலில் இருக்க பாருங்கள், கிராமப்புறத்தில் இருக்க சிட்டாவை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம், ஏரிஜ் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். அதேமாரி அர்பனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ டிஎஸ்எல்ஆர் காப்பி நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் fmb sketch download பண்ணலாம். ரெவென்யூ கோர்ட், அதாவது மாவட்ட வாரியாக வர நிலம் சம்மந்தப்பட்ட வழக்கெலாம் எது இருக்குது அப்படின்றத நீங்கள் இதில் போயிட்டு வந்து செக் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் patta நம்பர் எல்லாம் நீங்கள் போட்டு ஏதாச்சும் வழக்கு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிவில் கோர்ட் கேஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்டெகிரேட்டட் லேண்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக ஸோ உங்களுக்கான லேண்டை நீங்கள் ஈஸியாக வந்து சர்ச் பண்ணலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி பில் பேமெண்ட், அதாவது இபி பில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான இபி பில் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா செக்யூரிட்டிசைசேஷனுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டீட்டெயில்ஸாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்த வெப்சைட் மூலமாக நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தா அந்த செட்சாய் அப்படின்ற வெப்சைட் மூலமாக போயிட்டு உங்களுக்கான அசட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து அந்த டேட்டா அந்த லிங்க்குக்கு வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுடைய சொத்து வரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா குடிநீர் வரி, அதை செலுத்துவதற்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இ இடங்களுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க பாருங்கள். வியூ இசி இசி எடுக்கிறதுக்கான வெப்சைட்டும் டேரெக்டாக அதுக்குள்ளே வந்து போகும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தா இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈஸியும் நீங்கள் இதிலே வந்து பார்த்தா தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல அப்டேட்னையும் வந்து சொல்லலாம். ஓகே, எல்லாமே உங்களுக்கான த சேவைகளை ஒரே வெப்சைட் மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு வாட்டர் சப்ளை இருக்குது பாருங்கள், ட்ரைனேஜ் போர்டு, அதுக்கான பெண்டிங் பில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா சேவைகளையுமே ஒரே வெப்சைட் மூலமாக உங்களுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேறு வேறு வெப்சைட்டில் போயிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. எல்லாமே ஒரே வெப்சைட் மூலமாக கொடுத்துருக்காங்க. So patta, chitta copy, F M B, உங்களுக்கான சொத்து வரி, குடிநீர் வரி, உங்களுக்கு ஏதாச்சும் நில வழக்குகள் இருக்குன்னா அதுக்கான கேஸ் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், கிராப் அடங்கலாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தா ஈஸி எடுக்கிறதா இருக்கட்டும், இபி பில் பேமெண்ட் பண்ணுறதா இருக்கும், வாட்டர் டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறதா இருக்கும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே வெப்சைட் மூலமாக ஒருங்கிணைத்து இந்த காம்ப்ரஹென்சிவ் லேண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கான போர்ட்டலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தா இன்னும் முழுமையாக முடிக்காமல் இருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நார்மலாக patta chitta எல்லாமே ஒர்க் ஆகுது, ஒரு சில ஆப்ஷன்ஸ் மட்டும் ஒர்க் ஆகாமல் இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ஆப்ஷனும் செக் பண்ணி எதெல்லாம் ஒர்க் ஆகுது எதெல்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்றத நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த சேவையை நீங்கள் வந்து பயன்படுத்த பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வெப்சைட்னையும் வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க, கமர்ஷியலாக பண்ணுறீங்கன்னு சொல்ல உங்களுக்கு இந்த வெப்சைட் மூலமாக எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்களே தாராளமாக வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஒரு காம்ப்ரஹென்சிவ் வெப்சைட்டாக தான் வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தா இந்த வெப்சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இன்னமும் கண்டிப்பாக ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்போ நீங்கள் இந்த சேவையை வந்து பார்த்தா முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆல் the friends, கண்டிப்பாக இதில் பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.